Sri Drona Astro சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
விருச்சிக ராசி ஐந்து மற்றும் ஆறாம் இடங்களில் சந்திரன் இருக்கிறது. உங்களுக்கு வளர்ச்சியை நோக்கிய பயணத்திற்கு உண்டான உதவியை நாடக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்பட்டு அதன் மூலமாக உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழில் விஸ்தீரணம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதன் மூலமாக உங்களுடைய பெருமைகள் வெளி உலகுக்கு தெரியக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்றது. நன்மைகள் ஏற்படுகின்ற நல்ல நாள். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உடல் ரீதியான சோர்வு இருக்குது, மற்றபடி கெடுபலன் இல்லை. வியாதிகள் விலகக்கூடிய நேரம் இது. நன் நன்மைகள் ஏற்படுகின்ற நல்ல நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றி அடையிறதுக்குண்டான யோகம் ஏற்பட்டு கடின முயற்சிக்குண்டான பலன் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்கும். ஆதாயம் ஏற்படுறதுக்குண்டான நேரம் இது. பண வரவு ஏற்படும். கடன் உதவிகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பும் அதிகம் தென்படுகின்றது. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உழைப்புக்குண்டான ஊதியம் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். வியாபார செழிப்புத்தன்மை சந்தோஷத்தை ஏற்படுத்தும். வியாபாரத்தின் மூலமாக வருமானம் அதிகரிக்கும். வியாபாரத்தை காரணமாக காட்டி கடன் வாங்குவதற்குண்டான முயற்சிகள் லாபத்தை ஏற்படுத்தும். அதன் மூலமாக வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களையோ அல்லது வீட்டில் சுப செலவுகளை ஏற்படுத்துவதற்கோ வாய்ப்பு இருக்குது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நன்மைகள் ஏற்படுகின்ற நல்ல நாள். சொல்வாக்கும் செல்வாக்கும் உயரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுடைய செல்வாக்கை பயன்படுத்தி சிலர் ஆதாயம் ஏற்படுத்தி கொள்வார்கள். அவர்களை இனம் கண்டு தகுதியான நபருக்கு உதவி செய்வது நன்மையை ஏற்படுத்தும்.